Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 4 கட்டங்கள் கொண்ட புதிர்கட்டங்கள் அதுதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய புதிர்கட்டம் வந்து மொத்தம் 4. அதில் முதல் எழுத்து உங்களுக்கு சா அப்படிங்கிற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய 3 காலி கட்டங்களையும் நிரப்பி அதற்கான விடையை நமக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு: வீட்டில் இது இருக்கும். வீட்டில் இது இருக்கும். கதவு என்பதனோடு இதையும் தொடர்புபடுத்தி கூறுவர். ரொம்ப எளிமையான ஒரு விடைதான் நண்பர்களே. முதல் எழுத்து சாவில் ஆரம்பிக்கும். மொத்தம் 4 எழுத்து. இதை திறந்து வைத்தால் நமக்கு வெளியில் இருக்கக்கூடிய இயற்கையான காற்று நம்ம வீட்டுக்குள்ளே வரும். ரொம்ப எளிமையானது. இப்போ கண்டுபிடிங்க பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.